இந்த மாதிரி பேன் ஷேப்பில் ஒரு பில்டிங் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பில்டிங் பேர் தான் கேட் ஆஃப் ஓரியன்ட். இந்த பில்டிங் சைனாவில் இருக்க ஜியாங்சுன்ற ப்ராவின்ஸில் இருக்க சூச்சோங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த பில்டிங்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா three nought one point eight meters. இந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறில் முடிச்சாங்க. இதுக்கு உண்டான செலவு பார்த்தீங்கன்னா seven hundred U S D billion dollars. இது ஒரு மிக்ஸ்டு இ காமர்ஸ் சென்டர். அதாவது இந்த பில்டிங்கில் வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும், லக்ஸரி ஹோட்டல்ஸும் இருக்கும், ஃப்ளாட்டும் இருக்கும், ஷாப்பிங் மாலும் இருக்கும். ஸோ இந்த பில்டிங்கோட டாப்பில் என்ன சிட்டி வியூவை பார்க்கறதுக்காக இந்த பில்டிங்குள்ளே போனோம். என்ட்ரன்ஸே அரண்மனை நுழைவாயில் மாதிரி இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ல்ஸோட ஷோரூம் இருந்துச்சு. வாழ்க்கையிலேயே அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரோல்ஸ் ராய்ஸ் காரை நேராக நான் பக்கத்துலன்னு பார்த்தது. அது பக்கத்துலேயே ஒரு ராயல் பிளாக் கலரில் ஒரு கார் இருந்துச்சு. அதுவும் பார்க்க இதை விட ஒயிட்டை விட செம்மையாக இருந்துச்சு. ஒரு வழியாக பில்டிங்கோட லிஃப்ட்டை கண்டுபிடிச்சி லிஃப்ட்டுக்குள்ளே நாங்கள் ஏறிட்டோம். மொத்தம் அறுபத்தெட்டு ஃப்ளோர் இருக்குது. பட் நமக்கு ஐம்பத்தெட்டாவது ஃப்ளோர் வரைக்கும் போகிறதுக்கு தான் பெர்மிஷன் இருக்குது. லிஃப்ட்டில் ஏறினதும் அதிகபட்சம் ஒரு நிமிஷம் தான் இருக்கும். ஐம்பத்தெட்டாவது ஃப்ளோரில் கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ சிட்டியோட வியூ இந்த பில்டிங்கோட டாப்பில் நின்னு பார்த்தா தெரியும்னு சொன்னதுனால நம்ம வந்து ஒவ்வொரு ரூமாக ஏதாவது கடை இருக்கான்னு தேடிக்கிட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்டு தான் ஒவ்வொரு ரூமாக தட்டி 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 கேட்டுக்கிட்டு இருந்தான். கடைசியாக நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வழியாக நம்ம ஜன்னல் வழியாக பார்த்தா சிட்டி வியூ தெரியுதான்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தோம். பட் அந்த அளவுக்கு பெருசாக தெரியலை, ஏன்னா க்ளவுட்ஸ் கவர் பண்ணி இருந்துச்சு. அடுத்து இன்னொரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு அந்த ஜன்னல் வழியாக நமக்கு ஏதாவது தெரியுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இங்கே ஓரளவு நமக்கு சிட்டியோட வியூ வந்து டாப்பில் இருந்து பார்க்க முடிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் க்ளவுட்ஸாகவே இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் இன்னொரு ரூமில் வந்து சிட்டி வியூ அழகாக பார்க்குறதுக்கு ஒரு இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பாருங்கள், சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது நைட்டு பார்க்குறதுக்கே. ரோட்டில் ஓடுற காரெல்லாம் பார்க்க ஏதோ பொம்மை கார் ஓடுற மாதிரியே இருந்துச்சு. மொத்த சிட்டியும் லைட்டில் ஜொலிக்கிறத பார்க்குறதுக்கே கண்ணுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். Thank you.